மகாராஷ்டிரா மாநிலம் புல்தானா மாவட்டத்துல கோதுமை சாப்பிட்டதால பலருக்கு வந்து முடி கொட்டி வந்து வழுக்கை ஆயிருச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 2024ல இருந்து இந்த மார்ச்சுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 300க்கும் மேற்பட்ட மனிதர்கள், அதாவது இளம் பெண்கள், ஆண்கள், ஸோ கல்லூரி மாணவர்கள், ஸோ பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா முடி வந்து பாத்தீங்கன்னா கொட்டி வந்து வழுக்கை ஆயிருச்சு. ஸோ இதனால அவங்க வந்து வெளியே கூட போக முடியல. இது வந்து பத்திரிகையில வந்து பரவலா நியூஸ் ஆச்சு. ஸோ இதுக்கடுத்து வந்து கவர்மெண்ட் அதுக்கான விஷயங்களை வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சாங்க. பத்மஸ்ரீ விருது பெற்ற மருத்துவர் ஹிம்மத் ராவ் வந்து என்னன்னா, அவர் வந்து தனியா வந்து தன்னுடைய சொந்த காசு 92,000 செலவழிச்சு வந்து இதுக்கான விஷயத்தை வந்து தேட ஆரம்பிச்சார். அவர் ஏற்கனவே வந்து தேல்கடி மற்ற ஆராய்ச்சி விஷயங்களுக்காக ஃபேமஸ் ஆனவர். ஸோ அவர் வந்து தானா இறங்கி தன்னுடைய சொந்த காசை செலவழிச்சு பண்ண ஆரம்பிச்சாரு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 2000ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஸோ அவர் அதை குறிப்பிட்டு வந்து என்னன்னா, ரேஷன் கடையில கொடுக்கப்படக்கூடிய அந்த கோதுமையில இருக்க செலீனியம் வந்து அதிக அளவு இருந்தா இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும் சொல்லி 2000ல வந்து நடந்திருக்கு. ஸோ அதை வந்து அவர் வந்து கணக்கிட்டு அதுக்கான விஷயங்களை வந்து தேட ஆரம்பிக்கிறாரு. ஸோ அங்க போறாரு. அங்க போய் என்னன்னா அங்க அவங்க வீட்டுல இருந்து அந்த கோதுமை இதை வாங்குறாரு. ஸோ தலைமுடி உதிர்ந்த அவங்களுடைய வந்து ரத்த மாதிரி சாம்பிள், சிறுநீர் இது, ஸோ அவங்களுடைய முடியுடைய இது எல்லாத்தையும் வந்து ஆய்வகத்துக்கு அனுப்புறாரு. ஸோ எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயில் வருது. ஸோ ஒரு மாதம் ஆய்வக அந்த சோதனைக்கு பிறகு வந்து கோதுமையில வந்து பாத்தீங்கன்னா செலீனியம்னு சொல்லி ஒரு புரத பொருள் இருக்கு. அதனுடைய அளவு வந்து விகிதம் வந்து அதிகமா இருந்ததுனால இந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ ஆய்வு முடிவுகள் அதுதான் காமிக்குது. ஸோ கவர்மெண்ட்டும் அவங்களும் தனியா வந்து இது வந்து ஒரு ஆய்வகத்துக்கு உட்படுத்துறாங்க. அதே மாதிரி சில விஷயங்கள் அங்க இருக்க மண் மற்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்த பிறகு பாத்தீங்கன்னா அந்த கோதுமையில வந்து செலினியம்ன்ற புரதம் வந்து அதிக அளவு இருக்குன்னு சொல்லி அவங்களும் கண்டுபிடிக்கிறாங்க. செலினியம் வந்து செலினோ புரோட்டீன் சொல்லி அழைக்கப்படும். இது வந்து டிஎன்ஏ உருவாக்கும், செல் சேதத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து இது யூஸ் ஆகும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தைராய்டு ஹார்மோன் வந்து வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த செலினியம் வந்து கரெக்டா பயன்படும். ஆனா இந்த செலினியத்தோட அளவு வந்து மாறுறப்ப வந்து தான் பிரச்சனைகள் உருவாகும். ஸோ அப்படி உருவான பிரச்சனை தான் வந்து இது. இது பாத்தீங்கன்னா 18 கிராமங்கள்ல வந்து என்னன்னா 300 பேர் வந்து வழுக்கத்தலை ஆயிருக்காங்க. இந்த கோதுமை வந்து பஞ்சாப் மாநிலத்தில இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. ஸோ அந்த பாதிக்கப்பட்ட வீடுகள்ல இருந்து அந்த கழுவப்படாத அந்த மீதி இருந்த கோதுமையை வந்து வாங்குறாங்க. வாங்கி வந்து அதுல வந்து செலினியம் அளவு பாக்குறாங்க. இது வந்து 14.52 மில்லிகிராம் இருக்கு. கழுவி டெஸ்ட் பண்ணி பார்த்த பிறகு பாத்தீங்கன்னா 13.61 மில்லிகிராம் வந்து செலினியம் இருக்கு. அதாவது செலினியம் வந்து பாத்தீங்கன்னா இதோட நார்மல் அளவுன்னு பாத்தீங்கன்னா 0.1 முதல் வந்து 1.9 மில்லிகிராம் தான் இருக்கும்னு சொல்லப்படுது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க கழுவப்படாத செலினியமும் கூட இருக்கு, கழுவுனாலும் கூட இருக்கு. ஸோ லாஸ்ட் வந்து என்னன்னா இது கவர்மெண்ட் இதுக்கு ஒரு சரியான தீர்வை வந்து முன்னெடுக்கும்னு சொல்றாங்க.